செய்திகள்ல பார்க்கிறோம், மணல் கடத்தலை தடுக்க சென்ற காவல்துறை சேர்ந்த நண்பர்களையே தாக்கி இருக்கிறார்கள். அதுபோல எங்கு பார்த்தாலும் போதை மருந்து வியாபாரம், இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து கஞ்சா, போதை மருந்து இதெல்லாம் குறிவைத்து அவர்கள் மீது தாக்கப்படுகிறது. வருங்கால சமுதாயம் இன்றைக்கு போதைக்கு அடிமையாகின்ற ஒரு அபாயகரமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அடிக்கடி தொலைக்காட்சியில பார்க்கிறோம், விருதுநகர் பகுதியில இது போல எத்தனை
மாமா
நாம் சொல்லவே
ஸ்டேஜில் ஆ இங்கே
முடியாத அளவுக்கு வருத்தப்படுகின்ற அளவுக்கு கொலைகள், கொள்ளைகள், செயின் பறிப்பு, செல்போன் திருட்டு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், கூலிப்படைகளால் கொலைகள், இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது.
என்னம்மா? ஆ சரி சரி. மேற்க தான். ஆ.
காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. காவல்துறையில இன்றைக்கு ஏவல் துறையாக காவல்துறை ஆக்கப்பட்டிருக்கிறது. அம்மா அவர்கள் இருந்த பொழுது நமது கட்சிக்காரர்கள் மந்திரியாக இருந்தவர் கூட இருப்பவர் கூட.